நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை 55 முதல் 61 அடிகள் வரை. வென்றடு விடற்களம் படிந்தோள் பெயரா நிணந்தின் வாயல் துணங்கை தூங்க இருபேருருவின் ஒருபேர் யாக்கை அறுவேறு வகையின் அஞ்சுவர மண்டி அவுணர் நல்வலம் அடங்க கவிழினர் மாமுதல் தடிந்த மறுவில் கொற்கை தெய்யா நல்லிசை செவ்வேற் சேய். இதன் பொருள், அஞ்சத்தக்க திருக்கைவேலால் வெற்றி செய்து கொண்டருளுகின்ற பிள்ளையாருடைய போர்க்களத்தை பாடி தோளோடு தோளிட்டு நிணம் தின்கின்ற வாயினை உடையவளாய் பேய்க்கூத்தை இடைவிடாதே ஆட சூரன் என்றும் பதுமன் என்றும் இரண்டு பெயரையும் பிறர் அஞ்சத்தக்க வடிவையும் ஒப்பற்ற பெரிய உடம்பையும் உடைய சூரன் ஆனவன் ஆறு வேறு வகைப்பட்ட வடிவினாலும் அஞ்சும்படி அடுக்கச் சென்று அசுரருடைய நல்ல வெற்றி அழியும்படி மாயையினால் கீழ்நோக்கி கவிழ்ந்த கொத்தினை உடைய மாமரத்தை வேரோடே வெட்டின குற்றமில்லாத வெற்றியினையும் ஒருவராலும் அறியப்படாத நல்ல கீர்த்தியையும் சிவந்த வேலையுமுடைய பிள்ளையாரின் என்பதாகும்.